Hi guys, idli மாவு எப்படி அரைச்சாலும் நமக்கு இட்லி சாஃப்டாகவே வரமாட்டேங்குதுல. ஆனால் இந்த மாதிரி பூ மாதிரி இட்லியும் நல்ல ரோஸ்ட் மாதிரி தோசையும் ஊற்றுறதுக்கு ஒரே மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். உங்களோட கதறலுக்கான சொல்யூஷன் இங்கே இருக்குது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரிசி ஊற வைக்கிறதுக்கு நான் இந்த கப்பில் மூன்றரை கப்பு வந்து அரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதோட பச்சரிசி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதில் வந்து அந்த படியிலே ஒரு கால் கப் படி வந்து பச்சரிசி சேர்த்துருக்கேன். நீங்களும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. உளுந்துக்கு நூறு கிராம் டம்ளரில் ஒரு ஒன்னேகால் டம்ளர் வந்து உளுந்து சேர்த்துருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊற வச்சுட்டு அதை என்ன பண்ணுங்கள், ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருங்க. கிரைண்டரில் மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரீசரில் வச்சுருக்கோம்ல ப உளுந்து, அதை எடுத்துக்கலாம். நல்லா வந்து கெட்டியாக இருக்கும், நல்லா கூலிங்காக இருக்கும். அதனால் கிரைண்டர் வந்து சீக்கிரம் சூடாகாது, உளுந்து நல்லா கிளம்பி வரும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. நல்லா உளுந்து நல்லா ஊறி இருக்கும். அதை நல்லா அரைக்கும் போது நல்லா பந்து பந்தாக கிளம்பி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. கூட வந்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியம் அதுதான். ஏன்னா தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா ப்ரௌன் கலரில் வர்றதுக்கான ஒரே இது வந்து வெந்தயம் தான். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நான் அரைச்சி அரைக்க அது வந்து மேலே கிளம்பி கிளம்பி வந்துட்டுருக்கு. அதோட உளுந்து பாருங்கள் எப்படி பந்து மாதிரி கிளம்பியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதான் பதம்.
அரிசி அரைக்கும்போது நல்லா குருணையாக நல்லா.
உளுந்து தான் ரொம்ப முக்கியமானது. நல்லா கொர கொரன்னு இல்லாமல் நல்லா சாஃப்டாக நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். நான் ரெண்டையும் அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு எட்டு ஒம்பது மணி நேரம் நல்லா புளிக்க விட்டுருங்க. நல்லா புளிச்சதுக்கப்புறம் பாருங்கள், மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு புளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. புளிச்ச மாவை இட்லி தட்டியில் ஊற்றி இட்லியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். எப்படி பந்து மாதிரி உழுகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி இட்லியும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இட்லி வெந்ததும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்கும். ஒரு மணி நேரம் ஆனாலுமே இந்த இட்லி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.